வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிகளின் தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் வந்து சுற்றுப்பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து அனுமதி கொடுத்துருக்கு. அது சத்திரம் பேருந்து நிலையம்ல வச்சு கிடையாது, மரக்கடையில் வச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அனுமதி கொடுத்துருக்காங்க. அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. இருபத்தி மூணு கண்டிஷன்ஸ் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, சனிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரக்கடையில் வந்து பத்து முப்பத்தஞ்சு முதல் பதினோரு மணி வரை தான் வந்து பிரச்சாரம் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வரவேற்கும் விதமாக எந்தவித நிகழ்ச்சியும் வந்து நடத்தக்கூடாது தலைவரை வரவேற்கும் விதமாக. அதே மாதிரி ரோட் ஷோ நடத்தவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ காவல்துறையிடம் கொடுத்துள்ள வழித்தடத்தை வந்து மட்டும்தான் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் கட்டளை போட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இசைக்குழு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பிரச்சாரத்தில் கலந்து கொள்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வந்து வழங்க வேண்டும். அதே மாதிரி இந்த மாதிரி மொத்த மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. ஸோ இதை மீறினால் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறுத்தும் அதிகாரம் வந்து எங்களுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி காவல்துறையினர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிபந்தனைகளை வந்து மீறினால் சட்டப்பூர்வமாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு கெடுபிடியான ஒரு விஷயங்களை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வெளியே வரல வெளியே வரலன்னு கேட்டாங்க. வெளியே வந்தால் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அனுமதி கொடுத்தா இத்தனை சட்டத்திட்டங்கள் போடுறாங்க. ஸோ கரெக்டு தான், இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவர் சனிக்கிழமை வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கட்டுப்பாடில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக ரோட் ஷோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ எப்படி வந்து தளபதி அவர்கள் வரும் வழியில் வந்து எப்படி இருக்க தான் செய்வாங்க, ரசிகர்கள் தொண்டர்கள் இருக்க தான் செய்வாங்க. அது என்ன எப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஸோ தளபதி அவர்கள் ரோட் ஷோ பண்ணவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் வந்தால் கூட அது தானாகவே வந்து ரோட் ஷோவாக அமையும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம் கூட. ஸோ அதை வந்து எப்படி வந்து ப பண்ணாமல் இருக்க போகிறாங்க, எப்படி ஸ்டாப் பண்ண போகிறாங்கங்கிறது இன்னுமே வந்து வியக்கத்தக்கன ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் ஆனால் தமிழக வெற்றி கழகம் த க தடையை தாண்டி வந்து பல வெற்றிகளை வந்து மாநாடு மூலமாக நடத்தியிருக்காங்க. ஸோ இப்போவும் தளபதி அவர்கள் பேச போகிற அந்த அரை மணி நேரமோ இல்லை பதினஞ்சு நிமிஷமோ வந்து வேறு லெவலில் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும். அரசியலில் கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது வந்து பல பேருக்கு வந்து ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித டவுட்டுமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு தான் பேசுவார். ஏன்னா இத்தனை தடைகள் போட்டிருக்காங்க. இந்த இது இதுவே வந்து அனுமதி கொடுத்ததே வந்து தளபதி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டார். ஸோ அந்த அறிக்கைக்கு அப்புறம் தான் இந்த அனுமதி கிடைச்சதா சொல்லப்படுறாங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட நகர்வு அரசியலில் கரெக்டாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறதான் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தளபதியை பார்க்கறதுக்கும் தொண்டர்கள் தோழர்கள் எல்லாருமே வருவாங்க. கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் தொண்டர்கள் தோழர்கள் பண்ண வேண்டியது, மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படுத்தாமல் கரெக்டாக வந்து என் தளபதியோட வேன் மேலே ஏறாமல் அதை வந்து கரெக்டாக நெறிமுறையாக வந்து நடத்துனாங்க அப்படின்னா அதுவே வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சம்பவமாக தான் இருக்கும். தளபதி அதுக்கப்புறம் பேசுகிறது வந்து மேலும் ஒரு சம்பவமாக வந்து இருக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.